எங்களை இப்ப பஸ்ல தான் கூட்டிட்டு போறாங்க.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, நீ வர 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 வேணும், வர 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 வேணும்.
ஓ ஓ
எப்படி லைனா நிக்க வச்சிருக்காங்க பாரு மொத்தமா.
ஆமா ஆமா, சும்மாலாம் இல்ல.
செலக்ட் பண்ற ஃப்ளைட்ல தான் ஏறிடலாம்.
பாத்துக்கோ பாத்துக்கோ. ஃபிளைட் பாரு, எந்த ஃபிளைட் புடிச்சிருக்குதோ அந்த ஃபிளைட்ல ஏறிடணும்.
வாங்கிடலாமா? எது வாங்கிடலாம் பாத்துக்கோ.
இந்த ஃபிளைட் பாரு, சின்ன ஃபிளைட்டா இருக்குது. எப்படி ஃபிளைட் எப்படி இருக்குது? மஜாவா இருக்குதா? ஆ, சோக்கா இருக்குதுப்பா ஃபிளைட்டு.
சொன்னாப்பா.
ஐயோ, குஜிலி பல்புலாம் அவங்க போட்டுக்கிறாங்க பாரு. இதெல்லாம் ஸ்பீட் பிரேக் எங்கெங்க இருக்குதுன்னு போட்டு வச்சுக்கிறாங்க.
ஸ்பீட் பிரேக்கா?
ஆமா.
ஏய் ஏய் ஏய், இப்படி ஏறுடா, இப்படியா?
டேய், நீங்க எங்க போறீங்க?
நம்ம பின்னாடி போகணும்.
இதுதான் நம்ம போற போற ஃபிளைட். பயங்கரமா இருக்குது. எல்லாரும் வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம ஃபிளைட்ல போற ஒரு ஒரு கானா, ஒரு ஒரு கானா, டக்குன்னு டக்குன்னு ஒரு கானா.
உள்ள போயிடலாம் பஸ்.
டக்குன்னு ஒரு கானா பாடு பாடு.
ஏ THAILANDுக்கு போவோம் போறோம் பிளைன் இல்ல, THAILANDுக்கு போவோம் போறோம் பிளைன் இல்ல,
பிளைன் இல்ல.
பிளைன் இல்ல.
எங்க பாஸ் எடுக்க நின்னோம் நாங்க லைன் இல்ல, THAILANDுக்கு போக போறோம் பிளைன் இல்ல, THAILANDுக்கு போக போறோம்
லைன் இல்ல. பிளைன் இல்ல. பிளைன் இல்ல. மோட நம்ம எல்லாருமே ஒன்னா போகும்போது இது பிளான் பண்ணி போட்டு போய் பாருங்க. அந்த ஃப்ளைட்ல ஏறதுக்கு முன்னாடி நம்ம டீமோட எல்லாருமே ஒன்னா போகும்போது அந்த ஒரு சந்தோஷம் ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த ஹாப்பினஸ் வேற லெவலு. அதை நம்ம புடி
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
எல்லாருமே இருக்கிற இடத்துல அங்க பாரு, பிளைட்டா பாரு, நாங்க பருக போறோம் பருக போறோம் பிளைட்டு.
THAILAND வந்துட்டோம். காலையிலேயே நம்ம ஊரில் பார்த்தோன்னா டைம் ஏழு, இங்கே பார்த்தா எட்டரையா டைமு.
யா.
காலையில் போனோன்னா எங்கே போகணும்?
உள்ள வந்தா கடையா கிடக்குறது.
அப்படியே ஏர்போர்ட் அப்படியே சுற்றி காட்டுங்க.
நம்ம ஊர் பாஷையில, இந்த ஊர் பாஷையில சொல்லலாம் குட் மார்னிங்.
இந்த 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 ஊர் பாஷையில இந்த ஊர் பாஷையில நான் குட் மார்னிங் சொல்லிடலாம்.
குட் மார்னிங் எவ்ரிவன்.
எல்லாரும் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கீழே காட்டேன், அந்த நேம் போர்டு எல்லாம் இருக்குதே கீழே கீழே. ஆ பார்த்தீங்களா நேம் போர்டு? அந்த இது நம்மளுக்கு எடுத்தாங்களே, என்ன சொன்னாங்கன்னா நேம் போர்டு வச்சு தான் நிற்பேன் சொல்லியிருந்தாங்க. பார்த்தா எங்களுக்கு தெரியல. திடீர்னு ஒரு அக்கா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஷா ஷா ஷானாங்க. பார்த்தா இதில் உங்கள் நேம் இருக்குதா பார்க்க சொன்னாங்க. பார்த்தா என்னோட நேம் தான் இருந்தது, என்னோட ஐடி தான் கொடுத்துருந்தேன். அது இது பார்த்துட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபாலோ பண்ண சொல்லிக்கிறாங்க. அவங்க பின்னாடியே போகிறோம். கரெக்டாக தான் இட்டுன்னு போகிறாங்களா தெரியல, பார்ப்போம்.
Here I come. Oh, here I come. Oh.
சரியா இருக்குதுடா வேனு. என்னடா இது குத்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின வேனு பயங்கரமா இருக்குது உள்ள.
தம்பி எத்தனை பாருங்க பாப்பா,
இது வந்து எப்படி ராஜா பகதூர் போல இருக்குதா?
உள்ள போ, உள்ள போப்பா. நவருப்பா நவருப்பா, உள்ள போலாம்பா.
வா, நான் முன்னாடி போயிட்டா? இல்ல வா, பின்னாடி வந்து. இல்ல வா, முன்னாடி போல. லைட் செட்டப் பயங்கரமா இருக்குது.
எங்களை கூட்டு போன வண்டிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லைட் செட்டப்போட பயங்கரமாக இருக்குது.
வாங்க, கட்சியில வந்துட்டோம் நம்ம.
THAILAND பாய்ஸ் எல்லாரும் குட் மார்னிங் சொல்லுங்க.
சோ சோக்கு தட்டி தூக்கு.
சரி, அந்த ஒரு பாட்டு பாட்டு, என்ன பாட்டு?
என்ன பாட்டுன்னா
ஃப்ளைட் ஏறும்போது ஒரு பாட்டு பாடுனியா?
THAILANDுக்கு போக போறோம் நாங்க.
THAILANDுக்கு வந்தோம் நாங்க பிளைன்ல.
பிளைன்ல
ஆ THAILANDுக்கு வந்தோம் நாங்க பிளைன்ல. போர்டிங்க பாஸ் எடுக்க நிக்க வச்சாங்க லைன்ல லைன்ல. THAILANDுக்கு கிளம்பி வந்தோம் பிளைன்ல.
கிளாப் பண்ணுங்க போடு.
சரி சரி THAILANDுக்கு கிளம்பி வந்தோம் பிளைன்ல. போர்டிங்க பாஸ் எடுக்க வச்சாங்கப்பா எங்களை எல்லாம் லைன்ல.
ஓ,
THAILANDுக்கு கிளம்பி வந்தோம் பிளைன்ல, இண்டிகோ பிளைன்ல.
பிளைன்ல
ஸ்மைல்.
No milk all பவுடர்ல இந்த மில்கெல்லாம் கலந்துருக்கும். Yeah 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 kit money
Fifteen baht.
fifteen baht. Yeah okay, fifteen baht. ஊரில் வந்து காஃபியை குடிச்சிட்டு தான் காசு கொடுக்க சொல்லுவாங்க. இந்த காஃபியை கையில் கொடுத்துட்டு காசை பே பண்ணிட்டு தான் குடிக்க சொல்கிறாங்க. கையில் குச்சி வேறு குத்துறேன். அப்படியே எடுத்துன்னு போனால் கேமராவை பார்த்து பூச்சி எக்ஸ்ட்ரா அஞ்சாயிரம் பார்த்து கற்ற சொல்லுவாங்க ஃபைனா.
THAILAND coffee எப்படி இருக்குது உங்களுக்கு?
நெஸ்கஃபே
அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது?
புளிப்பாவும் இல்லாம மொத்தத்துல காப்பியா
அப்படிங்களா? காட்டுங்க, நான் கொஞ்சம் குடிச்சு பாரு.
காபி மாதிரி தானே இருக்கு.
இல்லாம இருக்கு.
Nice nice. ஏய், நம்மளுக்கு ஒரு பவுடர் இருக்கும்
காலையில வந்து இங்க மவுத் வாஷ்
பண்ணுங்க எல்லாருமே. அப்புறம் வந்துட்டு
கரெக்டாக பல்லு வலுக்குது குத்தா இருப்பா கொஞ்சம்.
ஏய்
மஜாவா?
ஏய், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
கொப்பிச்சிடலாம், லைட்டா கொப்பிச்சிடலாம். பேரு
அதான் நான் ஃபர்ஸ்டே நான்
ஓகே சார், எப்படி இருக்குது இது coffee taste?
Very nice.
Very nice. Egg நூடுல்ஸ்னு கேட்டோம். ஏதோ குழம்பு ஊற்றிட்டு நூடுல்ஸை போட்டு எக் இது ஸ்பூன் எங்க இருக்குதுன்னு கூட தெரியாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுகிறீங்க.
அப்படியா? என்ன இருக்குன்னு தெரியலையே,
இது ஒரு பேரா ஸ்பூனு.
சும்மா டாப்பிங்ஸ் மாதிரி அது.
சிதிக்கு எப்படி இருக்குது ஃபுட்டு?
கொட்டலாமா நம்ம
ஏய்
தெரியல எனக்கு என்ன
எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியலங்க. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்குது.
இது பீஃபா என்ன? இது என்னது இது?
போனா கொஞ்சம் இஞ்சி பரப்பாவும் கமர் கட்டு வாங்கினு வேணா.
சோ
மாமா என்ன வாங்க போற?
இவ்வளோ கலவரம் ஏன் ஆகுதுன்னா, நாங்க சாப்பிட்டது உய்யா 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 உய்யா.
போட்டு போட்டு நீ எடு.
அதுக்கு பேரு தமிழ் இங்கிலீஷ்ல சொல்லுப்பா, போர்க்
போர்க் நூடுல்ஸ் பா.
எக் நூடுல்ஸ்.
அது டேஸ்ட் எப்படி தெரியுமா இருந்தது?
என்ன சாப்பிட்டா?
எனக்கு முடியல. முட்டைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு
கொட்டையை கொடுத்துட்டாங்க.
ரவுண்டா ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்க.
முட்டையே தெரியல.
நான் சாப்பிடவே இல்லை அந்த முட்டையை.
சத்தியமா சாப்பிட முடியல. ஆனா அதையும் சாப்பிட்டு இங்க வாடா டேய் மகேஷ்,
தெம்பா இன்னொரு முட்டை கேட்டுங்கிறான்.
ஒன்னு ஒன்னு கூட கொடுக்க சாப்பிடுறேன்றான்.
என் பிளேட் அவன் தான் சாப்பிட்டான்.
ஐயோ சீரியஸா ஒரு மாதிரி நம்ம நம்ம வீட்டுல என்ன அம்மா எப்படி செய்வாங்க, அப்படியே மஞ்சாத்தூள்லாம் போட்டு அப்படியே மசாலாலாம் போட்டு ஒரு மாதிரி ஜம்முன்னு இருக்கும் நம்ம இந்தியன் ஃபுட்டு.
இல்ல இல்ல நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் போனா தமிழ் ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்கா, அதுக்கு போலாம்.
ஏய் எதிர்க்கவே இருக்கு இந்தியன் ரெஸ்டாரண்ட்.
தயவு தயவு செய்து பட்டாயாக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு இது போல ஃபுட்டு சாப்பிட்டு இது கத்து எங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். டுவெண்ட்டி. ஆமா சார், எப்படி கட் பண்றா பாருங்க சார்.
ஏ ஸ்மால் ஸ்மால் பீஸ் போட சொல்றேன்.
வெரி சின்ன சின்ன piece.
Small small piece, small small.
ஆமா சின்ன சின்ன பீஸா போட்டு கொடுத்துருங்க.
இப்ப கை இப்படி வந்தோன்னே எத்தனை கை உள்ள பூந்து காலியா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அழகா
சும்மாறா.
அழகா
ஒரு பீஸ் ஒரு பீஸ் இங்க வந்து பாருங்க.
யா
அழகா.
ஏய் சும்மாறா.
ஓகே மசாலா
சார் சார் இது what is this?
Sweet sweet தலைவா அது.
ஐயோ மேங்கோ மாங்காய் தொக்கு, மாங்காய் தொக்கு.
ஏய் மாங்காய் தொக்கு, மாங்காய் தொக்குடா. ஏய் மாங்காய் தொக்குடா.
இது மாங்காய் தொக்கு. இது இது சேம் சேம் மாங்காய் தொக்கு.
அதுவும் அது சேம் சேம்.
மூக்குப்பொடி மூக்குப்பொடி.
மூக்கு பொடி.
மச்சான்
ஓகே மாமா. ஓகே. ஓகே ஆகும். செம்ம டேஸ்டா இருக்குது. பைனாப்பிள்லாம் வேற லெவல். தக்கியூலோடா எல்லாரும் பார்த்தீங்களா?
கையில குத்துவானுக்கு வச்சுல வச்சுக்காத.
டிங்.
பா எனக்கு ஒரு டீசெண்டா எனக்கு இன்னும் ரெண்டு பீஸ் கொடுங்கப்பா
சரி வா வா.
ஓ அது அது
மச்சான். ரெண்டு சொருகு மச்சான், இதுல ரெண்டு சொருகி மட்டும் கொடு மச்சான்.
Here I come.
கொடுங்க பேபி, நான் கொடுங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
Thank you sir. கியா காபோ யா. இப்போ என்னன்னா இந்தியன் காசாக குத்துங்க என்கிட்ட எல்லாருமே.
ஆ
அது அது கரெக்டாக பிரித்து நான் எல்லாருக்குமே குத்துறேன். லைனாக கேட்பேன் ஒருத்தர் ஒருத்தரா. ஃபஸ்ட்டு தனுஷ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கலாம். தனுஷ், நீ எவ்வளோ பார்த்து கொடுத்த? எவ்வளோ இந்தியன் மணி கொடுத்த? Four thousand five hundred. Your college very good. What is this college? S I college. Okay. Four four thousand five hundred baht into
ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம காசுக்கு பிடிச்சா இன்டூ you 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 பதினெட்டு பாத்து.
ஏய்
உனக்கு பதினெட்டு பாத்து.
டிவைட் பண்ணுடா.
ஜிஎஸ்டி
ஜிஎஸ்டி வந்து ஒரு ரெண்டு மைனஸ் பதினாறு பாத்து. நீ எவ்வளோப்பா கொடுத்த? பத்தாயிரம் ரூபாவா? ஆ, இருபது பாத்து, ரெண்டு பாத்து ஜிஎஸ்டி பாத்து. நீங்கள் சார்?
உனக்கு வந்து வெஸ்டர்ன் பாத்ரூம் உனக்கு
சார் சார் அருள் அர்ஜுன் உட்காந்துக்கிறார் சார். சொல்லுங்கள் சார். சார் சொல்லுங்கள் சார், நீங்கள் எவ்வளோ பார்த்து கொடுத்தீங்க? டென் தௌசண்ட். உங்களுக்கும் டூ பாத் போய் டுவெண்ட்டி பாத்து. நீங்கள் சார்? நைன் தௌசண்ட். நீங்கள் ஒரு nine. Okay, nine into nine eight baht, eight baht. ஆனால் உங்கள் ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தா பெரிய பாத்து போல நினச்சேன். எயிட் பாத்து எதுன்னு வரீங்க? ஆ ஆ twenty thousand eighty eighty baht. ஏ கிளாப் பண்ணுங்க. எயிட்டு பாத்து. அது இவங்க எவ்வளோ பாத்து?
Same twenty thousand.
Twenty thousand two two eighty baht G S T two seventy baht.
Seventy பாட்டு.
நீங்கள் என்ன பாட்டு? ஒரு நல்ல கானா பாட்டு.
கானா பாட்டு
இவர் கானா சஞ்சய் பாட்டு. எவ்வளோ பாத்து?
டுவெண்ட்டி பாட்டு
Twenty baht into seventy baht. Cameraman பாட்டு, கேமராமேன் பாட்டு. சாரி, ஆ எட்டு எட்டு பாட்டு, கேமரா பிடிச்ச பாட்டு, வேறு ஏதோ ஒரு பாட்டு, சவுண்டு ஏழு பாட்டு. பா காசு கரெக்டாக பிச்சு குத்துறேன். அதுக்கடுத்து வந்து அண்ணன் ஏமாத்துறாரு. எனக்கு அந்த பழக்கமே இல்லை சின்ன வயசுலேருந்து. உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னப்பா உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, பாண்டிச்சேரி ட்ரிப்பு போகிறதே கஷ்டம். என்னப்பா ஒரு பாண்டிச்சேரி ட்ரிப்பு நம்ம பிடிச்சவங்க கூட போகிறது. THAILAND ட்ரிப்பு போட்டுக்கிறோன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அது ஜாபு ஒருத்தர் ஒருத்தர பண்ணுங்க. அபு ஜாபு, அபு ஜாபு, அபு ஜாபு, அபு ஜாபு கொடுங்க.
ஏய் என்னது அது?
அபு ஜாபு, அபு ஜாபு. ஆ very good. Abu Abu job, Abu job. ஐயோ ஐயோ சார், இவர் கை ஹேண்டு சவுண்டு பயங்கரமாக கேட்குங்க. ஏய் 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 ஏய்.